அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லீமில் பதிவாகி இருக்கிற ஒரு ஹதீஸ் ஒன்று, நம்மெல்லாம் அந்த ஷைத்தான் இப்லீஸ் அப்படின்லாம் நம்ம என்ன சொன்னால் நம்ம எல்லாமே அந்த பெயரை நம்ம டெய்லி டெய்லி உச்சரிக்கிறோம். இல்லை அல்லது குறைந்தபட்சம் நம்ம அடுத்தவங்க சொல்கிறத நம்ம என்ன சொன்னால் நம்ம காதில் வாங்குவோம். அந்த ஷைத்தானும் இப்லீஸும் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, தண்ணீரின் மீது தன்னுடைய பட்டாளத்தை என்ன செய்றாப்புலன்னு சொன்னால் கொண்டு போய் அங்கே நிலைநிறுத்தி வச்சிருக்கிறாப்புல இப்லீஸ். ரசூலுல்லாஹ் சொல்கிற செய்தி. அப்படி வச்சிருக்கிற அந்த பட்டாளத்தை என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் இப்லீஸ் வந்து ஷைத்தானுங்கிற அந்த பட்டாளத்தை பூமியில் அனுப்பி விடுறாப்புல. பூமிக்குள்ளே அனுப்பி விட்டு போய் குழப்பங்களை பண்ணுங்க, மக்களுக்கு மத்தியில், நாட்டுக்கு மத்தியில், மாநிலங்களுக்கு மத்தியில், மனிதர்களுக்கு மத்தியில் என்ன செய்யறாங்கன்னா நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி பூமிக்குள்ளே ஷைத்தானுடைய பட்டாளத்தை இப்லீஸ் அனுப்பி விடுறான். அப்படி அனுப்பி விட்டுட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் எல்லாம் மீண்டும் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நான் என்ன வேலை செஞ்சேன், நான் என்னென்ன குழப்பங்களை பண்ணேன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக போய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அன்றாடம் போய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இப்லீஸுக்கிட்ட தான் செஞ்ச அந்த காரியத்தை போயிட்டு சமர்ப்பிக்கிறாங்க, சொல்கிறாங்க. அதில் ஒரு ஷைத்தான் சொல்லுகிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், கணவன் ஒரு குறிப்பிட்ட கணவன் மனைவிக்கு இடையில நான் போய் என்ன பண்ணேன்னு சொன்னால், நல்ல கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் அவ்வளவு பிரியம், அந்த ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் உள்ளே போய் உள்ளங்களில் உள்ளே புகுந்து கணவனை பற்றி மனைவியும் மனைவியை பற்றி கணவனுக்கு உள்ளத்தில் தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் உற்பத்தி பண்ணி மிகப்பெரிய குழப்பம் வர்ற அளவுக்கு, எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரெண்டு பேரும் உன்னோட வாழ முடியாதுன்னு சொல்லி போகிற அளவிற்கான ஒரு குழப்பத்தை நான் உண்டு பண்ணிட்டு பிரிச்சுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்லீஸ் என்ன பண்றான்னு சொன்னால், எல்லாரும் வந்து சொல்லுகிற பொழுது அப்படியா அப்படியான்னு கேட்டுட்டு, ரைட்டு ஏதோ பண்ணியிருக்கீங்க ஏதோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு போங்கன்னு சொல்லிட்டு இந்த ஷைத்தான் சொன்ன இந்த கணவன் மனைவியை பிரிச்சு இந்த ஷைத்தானை பக்கத்துல வர சொல்லி கட்டி அணைத்து, நீதாப்பா சரியான காரியத்தை செஞ்சுட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி இப்லீஸ் என்ன செய்யறான்னு சொன்னா பாராட்டுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றவங்க இப்லீஸுடைய ஷைத்தானுடைய அந்த செய்தியை என்ன சொன்னா சொல்லி தந்திருக்கிறத பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு கணவனும் மனைவியும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் அகப்பட்டு விடக்கூடாது என்பது நாம் இங்கே பார்க்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி அப்படிங்கிறத பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய பெண்மணிகளுக்கு கண்மணிகளுக்கு ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.